இந்த நிலையில் பன்னாட்டு சமூகம் நமக்கான நீதியை விசாரணை, தடையின்றி நீதி விசாரணை வரணும். அது எப்போது வருமென்றால் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழர் அரசா வரணும். தமிழ் இனத்தில் பிறப்பனெல்லாம் தமிழன் இல்லை என் உடன் பிறந்தானே. ஒரே நிலம், பச்சையாகத்தான் இரண்டும் வளர்கிறது. நிலம் ஒன்று, நிறம் ஒன்று, ஆனால் இது நெல், இது புல். விளங்குதுன்னு நினைக்கிறேன், உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நம் இனத்தில் பிறந்திருப்பான், ஆனால் அவன் இனத்துக்காரன் இல்லை. அதை நல்லா கவனிச்சுக்கணும். எவன் புல்லு எவன் நெல்லுன்னு தெரியாம நம்ம ஓடிட்டு இருக்கோம். துரோகி எங்கடா இருக்கான்? இங்கே தான்டா இருக்கான், பக்கத்துலாண்டா உட்காந்துருக்கான். எதிரி எப்பவும் தூரம் இருக்கான், துரோகி எப்பவும் பக்கத்தில் இருக்கான். தலைவன் என்ன சொல்றான்? இன்றைய துரோகி நேற்றைய நண்பன், நாளைய துரோகி இன்றைய நண்பன். எங்க இருக்கான்? பக்கத்தில் இருக்கான். எதிரி எப்பவும் உன் பலத்தை குறிவைப்பான், துரோகி எப்பவும் உன் பலகீனத்தையே குறிவைப்பான். சீமானுக்கு தெரியாதா? அவரோட நாங்க இருந்தோம், அப்படி ஒன்னா படுத்தோம், ஒன்னா தூங்கினோம், நக்கணும்னு பேசிட்டு இருப்பான். வேற இங்க இருந்துக்கிட்டு எதிரி கவனமா இருப்பான். அவன் என்ன செய்வான்னு தெரியலையே, ஐயோ என்ன பண்றான், I S என்ன ரிப்போர்ட் சொல்லுது சார், வீடு வீடுக்கு போக சொல்றாரு சார், அப்ப நீனும் போயா? அதானே இப்ப நடந்துட்டு இருக்குது, அதான் நடந்துட்டு இருக்குது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட பிள்ளைகள், இந்த தருணத்தை, இந்த வரலாற்று வாய்ப்பை என் தம்பி மருத்துவர் கார்த்தி சொன்னது மாதிரி இது வரலாறு நமக்கு கையளித்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு. இதை விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா கஷ்டம். தமிழ் என்ற ஒரு மொழி இருந்தது, தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது, அது பெருமைகளோடு வாழ்ந்து சிறந்த ஒரு மூத்த இனம். இந்த எந்த அடையாளமும் உனக்கு இருக்காது. இந்த கீழடியை வச்சுட்டு என்ன விளையாட்டு காட்டுறான்? அது தமிழர் நாகரிகம்னு அங்கீகரிக்க மாட்டானா ஒருத்தர்? இது என்ன கொடுமை வரு. நான்லாம் வந்தேன்னா அது ஆப்பிரிக்க நாகரிகம்னு சொல்லிட்டு போயிடுவேன். போடாது ஆப்பிரிக்க நாகரிகம்டா, இது எப்படி இருக்கு பாரு. இப்போ வர்றாப்புல, நாளைக்கு வர்றாப்புல நம்ம ஐயா, நம்ம பாட்டை ராஜராஜ ராஜேந்திர சோழனை அவன் கட்டுன சே நாகநாதர் கோயிலை செங்கல் செங்கலாக பேத்து வச்சு விட்டாங்க. ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தார் நாகநாதருக்கு, செங்கல் செங்கலாக பேத்து வச்சுட்டாங்க. யுனெஸ்கோ நிறுவனம் சொல்லுது, தொன்ம அடையாளங்களை, பழமையான அடையாளங்களை பாதுகாப்பதில் இவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை, இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு என்று. நம்ம பாட்டம் கட்டின கோயில் செங்கல்களாக பிரித்து அடுக்கப்பட்டிருக்கு.
நாளைக்கு வந்து என்ன பேசுவார் ஆயிரமாவது ஆண்டுல? இந்து எம்பரர், இந்து பேரரசன் ராஜராஜ சோழன் ராஜேந்திரன்லாம். அவன் காலத்துல இந்த நாடு ஏது, இந்தியான்னு ஒரு நாடு ஏது, இப்படி ஒரு சொல்லு ஏது, மதம் ஏது? அவன் சொல்லும் போதே முருகன் தமிழ் கடவுள். அப்ப சிவன் பெருமாள் திருமால்லாம் என்ன கடவுள்? ஏன் அந்த கேள்வி எழல? முருகன் தமிழ் கடவுள், சிவன் யார்? நீ வெங்கடாசலபதி சீனி வர, திருமால் யார் முதல்ல சொல்லு, யாரோட இறை? சிவனை நீ ருத்ரன் என்று மாத்தினால் சிவன் வாள் ஆயிடுவானா? சிவன் யார்? யார்? யாரோட இறை? பதில். அது ஒரு ஏமாந்த ஒரு கூட்டம், பழைய காலத்துல கூட்டம். இழந்த எங்கள் பண்பாட்டை, நிலத்தை, வளத்தை போராடி மீட்பதற்குத்தான் இந்த நிலத்திலே மானத்தமிழ் பிள்ளைகள் இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு இந்த மண்ணிலே கிளர்ந்து நிற்கிறோம். சும்மா போறது வரதான் தன்மையப்படுத்திக்கிட்டு நீ வேணா பாரு, நாளைக்கு சொல்றாரா இல்லையா ராஜேந்திர சோழன் அவர் சொல்வார். அவ்வளவு போற்றுதற்குரிய பெருமகன் அவர் என்றால் இந்திய கப்பற்படைக்கு வந்து ராஜேந்திர சோழன் படைன்னு வச்சுட்டு போகலாமே. ஏன்னா இந்த நாட்டில் முதன் முதலாக கப்பல் படை வச்சிருந்தவன் அவன்தான், அவன்தான். நான் கூட சொன்னேன், பிரணாப் முகர்ஜி வந்து குடியரசுத் தலைவராக இருக்கும்போது இந்த நாட்டுக்கு ஒரு கப்பலுக்கு அர்ஜுனான்னு பெயர் வச்சு நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறேன்னாரு. நான் ஒருத்தன் தான் கேட்டேன், நீ அந்த கப்பலுக்கு அரசேந்திரன்னு பேர் வச்சிருக்கணும். அவர் வில்லம்பு வச்சு சண்டை செஞ்சார் அர்ஜுனன். அப்படி பார்த்தா நீ ஏவுகணை வெடிகணைக்கு நீ வந்து அர்ஜுனன் கூட பேர் வச்சிருக்கலாம். அவரே சொல்றார் அந்த நிகழ்ச்சி இந்திய கப்பல் படையின் முன்னோடி அரசேந்திர சோழன் என்று பிரணாப் முகர்ஜி பேசினது இருக்கு. அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? நீ அரசேந்திர சோழன் தானே பேர் வச்சிருக்கணும். இப்ப என்ன சேட்டை பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு. எப்படி செஞ்சியில் இருக்க நம்ம கோட்டையை ஆனந்த கோன் மகன், கிருஷ்ணகோன் மகன், கோனேரி கோன் அவனுடைய வாரிசுகள் முன்னூறு ஆண்டுகள் அந்த கோட்டையை தலைமையிடமாக வைத்து ஆண்டிருக்கான். என் பாட்டை என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களினுடைய படைத்தளம் என்று அமெரிக்காவின் யுனெஸ்கோ அறிவிக்குது. அதை பிரதமர் சொல்லிட்டாரு அப்படின்னு. பிரதமர் சொல்லிட்டா பிரதமர் சொல்லிட்டா எப்படி இருக்கு? இப்ப திருப்பி என்ன பண்றது? மறுபடி கோனேரி கோன் கோட்டை மீட்பு முற்றுகை போராட்டம். இப்ப மறுபடி செஞ்சியில் என்ன நம்ம பாட்டைங்க வாழும் வேலும் ஏந்தி போராடினாங்க, நம்ம கையை உயர்த்திக்கிட்டு அறிவாயுதம் ஏந்தி போராட வேண்டியதான். கொஞ்ச நாள் இப்படி கத்திக்கிட்டு இருப்போம். அதிகாரத்துக்கு வந்தால் பெரிய வளைவு, கோனேரி கோன் கோட்டை. எப்படி போடுவேன்? கோனேரி கோன் கோட்டை, ரெண்டு துணை காவல் நிலையம் இங்கே. எவன் வந்தாலும் தூக்கி அடிச்சு உள்ள போடு. எவனாவது மராட்டியன் கிராட்டியன் வந்தான்னா மான தமிழ் மண்ணெலாம் மராட்டியன் கோட்டை இங்கே என்ன போடு கிழிக்குதுங்க.
சான்று ஆவணம் கல்வெட்டு அங்க இருக்குது. ஆனந்த கோன் மகன், கோனேரி கோன் மகன், கிருஷ்ண கோன் மகன், கோனேரி கோன் ஆண்டதுன்னு கல்வெட்டு இருக்குது. ஒட்டக்கூத்தர் பா இருக்குது. செம்பியன் கோன், காடவர் கோன், இவெல்லாம் ஆண்டிருக்காண்டான்னு இருக்குது, பாட்டு இருக்குது. நீ திடீர்னு சொல்லிட்டு போயிட்டீன்னா ஒரு ரெண்டு பிரச்சனை கிடையாது, எல்லாமே பிரச்சனை. அதனால என் உடன் பிறந்தார்கள், உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். மற்றவர்களுக்கு தேர்தல், நமக்கு போர். இது அரசியல் களம் அல்ல, தேர்தல் களம் அல்ல, போர்க்களம். அறிவாயுதம் ஏந்தி உயர்ந்த லட்சியத்தை கொண்டு களத்தில் நிற்கிற புரட்சிகர இது போர். ஒன்னே ஒன்று தான், வென்ற வெற்றி ஒன்றை தவிர நமக்கு எந்த விடிவும் கிடையாது. வெறி கொண்டு பாயுங்க, போட்டி போடுங்க, போட்டி போடுங்க. நாட்டை வெல்லணும், நாட்டை வெல்லணும், இல்ல உன் தொகுதியை வெல்லணும். அப்படி ஒவ்வொரு வீரனும் போரிடு, நாட்டை வெல்லுவான். ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடி பார்த்துக்குறோம். பாரா, நம்ம நிறுத்துற வேட்பாளர் மாதிரி இந்திய நிலத்துல எவனாவது வேட்பாளர் நிறுத்தி போரிடுறானான்னு பாடுறா. பாடுறா, நம்பிக்கையோட நில்றா. எல்லாவற்றுக்கும் துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஒரே விடிவுதான் நம்முடைய வெற்றி தான். செம்மணி படுகொலை மாறி நம் இனப்படுகொலை எல்லாவற்றுக்கும் நீதி பெற்று தனித்தமிழீழ நாட்டை மலரச் செய்ய வேண்டுமானால் நமக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தேவை. அந்த அதிகாரத்தை நோக்கி பாய், அதை தவிர வேற வழி இல்லை. செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட நம்முடைய மக்கள் எலும்பு கூடுகளாக காட்சியாக சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிற நம்முடைய சொந்தங்கள், களத்திலே உயிர் நீத்த நம் இன உறவுகள், போராடி இன விடுதலைக்காக தன்னுயிரை தந்த மாவீரர்கள், எல்லோருடைய கனவையும் நிறைவேற்ற நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அரசியல் விடுதலை. அதுக்கு அதிகாரத்தை பிடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். அதிகாரம் மிக வலிமையானது. நமது அதிகாரம் நம் மக்களுக்கானது. புரட்சி எப்போதும் வெல்லும். நம் வெற்றி நாளை அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க.